ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும். இந்த சீரியாவின் ராஜா பெனதாத்து சுத்திட்டாங்க, ஃபுல்லா முற்றுகை போட்டானா. அதனால் சமாரியாவுல கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. இவங்க சுத்தினதுனால அவங்களுக்கு என்ன வந்துருச்சா? சாப்பாட்டுக்கு கூட, ஏன்னா உள்ள இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எதுவுமே கிடையாது, சாப்பாட்டுக்கு பஞ்சம் வந்துருச்சு. கடைசியில ஒரு கழுதையினுடைய தலை எவ்வளவுக்கு வி- வித்தாங்களாம்? எண்பது வெள்ளிக்காசுக்கு. அவ்வளவு பஞ்சம். எவ்வளவுக்கு எவ்வளவு கீழே கொண்டு போக முடியுமோ, எழும்பவே முடியாதுன்ற சுச்சுவேஷன் வரைக்கும் அந்த சுச்சுவேஷனை கொண்டு போறான். காற்படி பயிர் எவ்வளவா? ஐம்பது வெள்ளிக்காசு. கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு அந்த பிரச்சனை போயிருச்சு. இதுக்கு மேல என்னால ஒன்றும் முடியாதுன்ற அளவுக்கு அந்த சுச்சுவேஷனை அவன் கொண்டு போறான். அங்க பாருங்க, இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவாகிய என் ஆண்டவனே ரட்சியும் என்றாள். அதற்கு அவன், கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து எடுத்து உன்னை ரட்சிக்கலாம்? எப்பா, ஆண்டவர் தானே உன்னை காப்பாத்தணும், நான் போய் உன்னை எங்கிருந்து என்னத்தை காப்பாத்திர முடியும் அப்படின்னு சொல்றாரு. களஞ்சியத்தில் இருந்தா, ஆலையில் இருந்தா என்று சொல்லி, சரி நம்ம தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளாச்சே, சரிப்பா உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். என்ன வேணும்? அப்போ அதற்கு அவ சொல்றா, அந்த ஸ்திரீ, உன் மகனை தான். என் கூட இருக்கிற இன்னொரு அம்மாவை பார்த்து என்ன சொல்லிச்சா, இன்னைக்கு உன் பிள்ளைய கொடு, அவனை இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம், தின்போம். இன்னைக்கு உன் பிள்ளைய சமைச்சு சாப்பிடலாம். இன்னைக்கு உன் பிள்ளைய எந்த அளவுக்கு அப்போ பஞ்சம் இல்லை, அப்போ எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆமா, இன்னைக்கு உன் பிள்ளைய சமைச்சு சாப்பிடலாம், நாளைக்கு என் பிள்ளைய சமைச்சு சாப்பிடலாம். ஐயோ, இது கேட்கறதுக்கு ரொம்ப அகோரமா இருக்குல்ல. பெத்த பிள்ளைய அடிச்சு சமைச்சு சாப்பிடணும்னா அப்போ எந்த அளவுக்கு பயங்கர பஞ்சம் இருந்திருக்கும்ல அந்த ஊர்ல. அப்போ முத நாள் இந்த அம்மா பிள்ளைய சமைச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்த நாள் என் மகனை ஆக்கி தின்றோம், மறுநாளில் இவளை நோக்கி நாம் உன் மகனை தின்ன அவனை தா என்றேன், அவள் தன் மகனை ஒளிச்சு வச்சுட்டான், தரமாட்டேன்னு சொல்லிட்டா, ஒளிச்சு வச்சுட்டாளாம். அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைங்க. அல்லேலூயா, Praise the Lord. அப்ப இந்த பஞ்சத்துக்கு காரணம் யாரு? சீரியா என்ன செஞ்சிட்டாங்க? பெனதாத்து சுத்திட்டான். என்ன செஞ்சிட்டான்? சமாரியாவை சுற்றிட்டான். அப்போ சமாரியா இப்ப எதுல வாடுகிறது? பயங்கரமான பட்டினியில இருக்குதுங்க. பட்டினி ஆக ஆக என்ன நடக்கும்? ஏங்க, எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனை ஏற ஏற எனக்கு என்ன நடக்கும்? இல்ல பசி அதிகமா ஆக ஆக என்ன நடக்கும்? இப்போ என்னை அட்டாக் பண்ண எதிரில் ஒரு ஆள் இருக்கிறான், இப்போ எனக்கு பயங்கர பசி, எனக்கு சக்தே இல்லை அப்படின்னா எதுக்கு இதை அவன் உண்டு பண்ணது? என்னை பலவீனம் ஆக்க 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 நான் என்ன செய்ய முடியாது, அவனை அவன் என்ன செய்ய முடியாது, எதிர்க்க முடியாது. பயங்கர பிளான் அவனது. எங்க அடிச்சா இவன் எழும்ப மாட்டான்னு சொல்லிட்டு கரெக்டா பட்டினி போட்டு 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 இப்ப நீ யுத்தத்துக்கு வந்தா உனக்கு தான் பலன் இல்லையே. இப்போ அந்த சுச்சுவேஷன்ல தான் இப்ப நம்ம நிக்கிறோம் எல்லாருமே இந்த சர்ச்சுக்குள்ள. எனக்கு இப்ப சுத்தமா சக்தியே கிடையாது, ஒரு பலனுமே கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க அடி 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 அடி, அடிக்கு மேல அடி, காலடி எடுத்து வைக்கிற சறுக்கிறேன், காலடி எடுத்து வைக்கிறேன் சறுக்கிறேன், ஏதோ ஒரு பிரச்சனைங்க, அடி மேல அடி விழுந்து என்னால எழும்பவே முடியல. அவனை எதிர்க்கிறதுக்கான ஒரு பலன் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு நான் அவன் நிக்க வச்சிருக்கிறான். ஆனாலும் நல்லா ஆமென் சொல்லுங்களேன், ஆனாலும் எனக்கு ஜெயம் தருவா. எதிரி இன்னைக்கு நம்ம கிட்ட எவ்வளவு போராடினாலும், நம்ம அவன் பலவீனப்படுத்தினா கூட அவன் என் மேல பயங்கரமான பாரத்தை தூக்கி வச்சிருக்கிறான். ஆனா கர்த்தர் எனக்கு விடுதலையை தரப்போகிறார். Praise the Lord. உங்க அருகில உட்கார்ந்து இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, நாம இதே இடத்துல மரிக்க மாட்டோம். இதே இடம்னா அநேக நேரங்களில் பிசாசு நம்மள நினைச்சிருக்கலாம், இதுதான் இந்த வருஷம் தான் உனக்கு லாஸ்ட் அப்படின்னு அவன் முற்றுகை போட்டிருக்கலாம். இதுதான் உன் லாஸ்ட் வருஷம், உன் பிரச்சனையில இத்தோட நீ வாழ மாட்ட. ஒருவேளை நீங்க வீட்டுல இருந்து நினைச்சிட்டு வரும்போது எதுக்கு நான் வாழணும்னு கூட நினைச்சு வந்திருக்கலாம். ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க சிந்திச்சு கூட இருக்கலாம், என்னத்துக்கு எனக்கு இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கலன்னு கூட நீங்க நினைச்சிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு தான் பேசுகிறார். கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். கர்த்தர் உன்னை வாழ வைப்பார். இது முடிவு அல்ல, இதுதான் உன் வாழ்க்கையின் துவக்கம். நல்லா ஆமே சொல்லுங்களேன். நீ நினைச்ச போதும் வேண்டாம், இதான் என்னுடைய கடைசி வருஷம் போதும் அப்படின்லாம் கூட உன் மனசுல எண்ணம் வந்துருச்சு. இதுக்கு மேல நான் எழும்ப போறது இல்லை, நான் எத்தனை வாட்டி எழும்புனாலும் இப்படியே தான் நான் விழுறேன், என்னால முடியல நீ நினைச்ச. நான் அப்பா உன்னை பார்த்து சொல்றாரு, இல்ல நீ எழும்புவாய். நம்ம எல்லாம் எழும்புவோமா? நல்ல விசுவாசம் சொல்லுங்களேன், நம்ம எல்லாம் எழும்புவோம். இந்த வருஷமா என் முடிவு இல்லை சொல்லுங்களேன். இந்த வருஷம் என் முடிவு கிடையாது. நான் இங்கேயே நான் தோத்து போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா? இது என் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டம் நீங்க நினைக்கிறீங்களா? இல்லைங்க. அதனால தான் அன்னைக்கு அந்த நாலு குஷ்டரோகிகள் பேசிக்கிட்டாங்க, நம்ம இங்க இருந்தா சாகிறது கிடையாது. அங்க அவங்க உட்கார்ந்து சாகணும்னா செத்துருக்கலாம். ஆனாலும் அவர்கள் என்ன தீர்மானம் எடுத்தார்கள்னா, இல்லை நாம முன்னேற வேண்டும். நல்லா ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. நான் முன்னேறணும் சொல்லுங்களேன், எல்லாரும் சொல்லுங்களேன், நான் முன்னேறுவேன். இப்போ பயங்கரமான பிரச்சனை இல்லை, இப்போ எல்லா பக்கம் லாக் ஆயிட்டோம், எல்லா பக்கம் லாக் ஆயிட்டோம். இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழியில பயங்கரமான பஞ்சம் வந்துருச்சு. இப்போ கர்த்தர் அவங்களுக்கு கேட்குற கேள்வியும் ஒன்று தான், உங்களுக்கு கேட்குற கேள்வியும் ஒன்று தான். உன்னுடைய அடுத்த கட்ட காரியத்திற்கு நீ கர்த்தரை முழுசா நம்புவியா? There is no hope at all. யாருமே உனக்கு கிடையாது. இப்போ கர்த்தர் மட்டும்தான் உனக்கு நம்பிக்கை. கர்த்தரையே நான் நம்புறேன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? சொல்லுங்களேன், கர்த்தரை மட்டுமே நான் நம்புறேன். அல்லேலூயா. நம்புறீங்களா? நிச்சயமா கர்த்தரை நம்புறவர்கள் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம்.
என் நம்பிக்கையே
உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்,
புகலிடமே உமக்கு
ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன்,
அற்புதங்கள் எனக்கு
எனக்கு செய்யுங்கப்பா.
நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்.
உமக்கு ஸ்தோத்திர, என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திர, என் நம்பிக்கையே ஆமாப்பா உமக்கு ஸ்தோத்திரம்.
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன்.
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன்.
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
எல்லாம் சத்தத்தை உயர்த்தி
நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன்.
நூத்துக்கு நூறு நூத்துக்கு நூறு நான் உங்களை நம்புறேன்ப்பான்னு சொல்லுங்க.
அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செஞ்சிடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க.
நிச்சயமா தலை குனிஞ்சு போவே மாட்டோம். ஆமா,
மனிதர்கள் முன்பாக தலை குனிந்து போகாமல் உதவி செஞ்சிடுங்க.
தலை குனிந்து போகாமல் செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. நம்பி இருக்கேன் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திர, என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திர, என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திர, என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திர. அல்லேலூயா. நூத்துக்கு நூறு உங்களை நம்புறேன்னு சொல்லுங்களேன். உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கணும்? நான் அவரையே நம்புறேன் சொல்லுங்களேன். ஆமா, நான் அவரையே நம்புறேன். பயங்கரமான பிரச்சனை, இந்த பஞ்சத்துல இந்த பிரச்சனையில நம்மளை காப்பாற்ற யாருமே கிடையாதுங்க. எல்லா பக்கமும் இப்ப சத்துரு சூழ்ந்துட்டான், என்னால் எழும்ப முடியல. இப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ என்ன மட்டும் நம்பு, நீ என்ன மட்டும் நம்பு, நீ என்ன மட்டும் நம்பு. அல்லேலூயா.